சற்றுமுன் சவுக்கு சங்கரால் கைதாகும் Annamalai, அதிர்ச்சியில் பாஜகவினர்.
அதாவது Savukku Shankar, Felix Gerald, Muthaleef, Leo, Thirugnana Sambandam, Amar Prasad Reddy மற்றும் கே Annamalai ஆகியோரின் கடந்த ஒரு வருட செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்தாலே இவர்களுக்கிடையே உள்ள நெருக்கமான தொடர்புகளின் குட்டு வெளிப்படும் என காண்டீபன் புகார் தெரிவித்துள்ளார். சவுக்கு சங்கர் சர்ச்சை பேச்சு. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் காண்டீபன் தமிழக டிஜிபியிடம் வழங்கியுள்ள புகார் கடிதத்தில் சமீபத்திய சங்கரை அழைத்து பேட்டி எடுத்த போதுதான் தமிழக காவல்துறையில் கண்ணியமிக்க பெண் காவலர்களை அதிகாரிகளையும் தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தியதுடன் அவர்களை காவல்துறை கூடுதல் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள உயர் அதிகாரியுடன் தொடர்பு படுத்தி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக ஒரு வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அந்த நபருடன் சேர்ந்து அவரது பேட்டியை ஒளிபரப்பிய பிலிக்ஸ் ஜெரால்டையும் காவல்துறையினர் கைது செய்தனர். முத்தலீப் மீது நடவடிக்கை. ஆனால் இந்த கைது நடவடிக்கைகள் இத்துடன் ஓய்ந்துவிடக் கூடாது. இந்த நபர்களுக்கு பல துறைகளில் பல செல்வாக்கு மிக்க இடங்களில் உள்ளவர்கள் தொடர்ந்து தகவல்களை கசிய விட்டும் அரசு ரகசியங்களை சட்டவிரோதமாக வெளியிட்டும் பரபரப்பை ஏற்படுத்தியவர்களையும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்க வேண்டும். அத்தகைய சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்ட நபர்களில் முக்கியமானவர் சவுக்கு மீடியா நிறுவனத்தில் எடிட்டர் இன் சீப் என நியமிக்கப்பட்ட கிரைம் ரிப்போர்ட்டர் என தன்னை அழைத்து கொள்ளும் முத்தலீப். இந்த நபர் தனக்குள்ள போலீஸ் செல்வாக்கை பயன்படுத்தி சவுக்கு சங்கர் கைதாவார் என்பதை முன்பே யூகித்து சவுக்கு மீடியாவில் இருந்து தனிப்பட்ட விஷயத்துக்காக விலகுவதாக சொல்லி வெளியேறியுள்ளார். சவுக்கு மீடியா யூடியூப் பக்கத்தில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய பேட்டியில் இந்த நபர் முக்கியமானவர். யார் இந்த திருஞான சம்பந்தம்? ஆளுநர் சொல்லும் தகவல்களை ஊடகங்களுக்கிடையே கசிய வைக்க சில மூத்த நிருபர்களை இந்த திருஞான சம்பந்தம் பயன்படுத்துவார். அரசு ஆவணங்களை திருடி சவுக்கு சங்கருக்கு முத்தலீப் மூலமாக விற்றவர்.
இந்த நபர்
ஆளுநர் மாளிகையில் வேலை பார்த்தபடியே ஒரு பிஜேபி வார் ரூமை வெளியே நடத்தி வருகிறார். இவருக்கு யார் ஸ்பான்சர் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் விசாரித்தால் திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரும். இந்த திருஞான சம்பந்தம் ஆலோசகர் பதவியில் நியமிக்கப்பட்டவர்.
கௌரவ
ஆனால் ஆளுநரிடம் இருந்து ஆராய்ச்சியாக ரூபாய் பத்து லட்சம் வரை நிதி பெற்றுள்ளார். இதை நான் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கிடைத்த பதிலில் அறிந்தேன். இது பற்றி சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளேன். கூட்டாளிகள் யார்?
இடைத்தரகராக செயல்பட்டு கொண்டிருக்கும் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் என்று சொல்லிக் கொண்டு திரியும் முத்தலீப் லியோ, கவர்னரின் ஊடக கௌரவ ஆலோசகர் என்று கூறிக்கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக சட்டத்திற்கு புறம்பாக அனைத்து திருட்டு வேலைகளையும் செய்து வரும் திருஞான சம்பந்தம், பாஜகவின் அமர் பிரசாத் ரெட்டி ஆகியோர் தமிழக அரசு சம்பந்தப்பட்ட பல முக்கிய அரசாங்க ஆவணங்களை திருடி வெளியிட்ட இந்த கும்பலை விரைவில் கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் Savukku Shankar, Felix Gerald, Muthaleef Leo, Thirugnana Sambandam, Amar Prasad Reddy மற்றும் கே Annamalai ஆகியோரின் கடந்த ஒரு வருட செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்தாலே இவர்களுக்கிடையே உள்ள நெருக்கமான தொடர்புகளின் குட்டு வெளிப்படும். இயக்குவதே Annamalai தான். இவர்கள் கூட்டாக சேர்ந்து சட்டத்திற்கு புறம்பாக செய்த அனைத்து திருட்டுத்தனங்களையும் தமிழக மக்களுக்கு தெரிய வரும். இவர்களை இயக்குவதே தமிழக பாஜக தலைவர் Annamalai தான்.
இவர்கள் செய்வது பத்திரிகை தர்மத்திற்கு எதிரான செயல் மற்றும் அப்பட்டமான மனித உரிமை மீறலாகும். இவர்கள் செய்வது தேச துரோகம் செயலாகும். ஆகவே இவ்விஷயத்தில் காவல்துறை இயக்குனர் அவர்கள் பாரபட்சமின்றி இந்த கும்பலை தீவிர விசாரித்து இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக காண்டீபன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த சில வருடங்களாகவே savukku sangar Annamalai யின் பேச்சை கேட்டு திமுகவையும் ஸ்டாலினையும் அவர்களையும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளார். அந்த தைரியத்தில்தான் அவதூறு பிறக்கும் வகையில் பல்வேறு செயல்களில் இறங்கியுள்ளார் savukku sangar. இந்த தகவல் கடந்த ஒரு வருட தொலைபேசி ஆதாரங்களை வைத்து பார்த்த பொழுது அவர் Annamalai யிடம் அடிக்கடி பேசியிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி Annamalai அவர்களை கைது செய்ய திட்டமிட்டு வருவதாக தற்போது தகவல் வெளிவந்து பாஜகவை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.